Hi friends, welcome to cook with Bhuvana Sri. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் எப்படி போச்சுன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
பொங்கலோ பொங்கல். பிரணீத் போய் நில்லுப்பா அம்மா பக்கத்தில்.
பொங்கலுக்காக என்னெல்லாம் லன்ச் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்னிங் 5 மணிக்கெலாம் எழுந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சிம்பிளாக தான் கோலம் போட்டோம். நேற்று முந்தானேற்று எல்லாமே வந்து நம்மளுக்கு பிஸியாக போனதுனால கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். புள்ளி கோலம்லாம் போடல. இந்த மாதிரி ஒரு பானை வச்சு ஜஸ்ட் ஒரு கரும்பு போட்டு போட்டாச்சு. நம்ம இந்த பால் பாக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இது பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேடையெல்லாம் கழுவிட்டு பாத்திரம் இருந்துச்சு, அதையுமே கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி பூஜை சாமான்லாம் தேய்ச்சி அம்மா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் குளித்து ரெடி ஆகிட்டு சூரியனுக்கு வந்து நம்ம காயெல்லாம் வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து மொட்டை மாடியில் போய் தான் நம்ம இன்றைக்கி சூரிய பகவானுக்கு கும்பிட போகிறோம். அங்கே போயிட்டு மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சிட்டு வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் வந்து இஞ்சி செடி, மஞ்சள் செடி, காய்கறி இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் கரும்பு இதெல்லாமே வச்சு ஃபஸ்ட்டு நம்ம சூரிய பகவானுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு காலையிலேயே. அதுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கல் வச்சுட்டு இந்த வச்சு படைச்ச காய்கறியெல்லாம் நம்ம சமைக்க போகிறோம். நம்ம வந்து மார்னிங் வந்து மாடியில் தான் வச்சு சாமி கும்பிடணுன்றதுனால வந்து மேலேயும் போயிட்டு நல்லா பெருக்கி ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டாச்சு. மாடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்க்க கிளைமேட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
வச்சுன்னு மறைஞ்சிச்சு.
எதில் வச்ச?
வந்து பஞ்சபாத்தில் வச்சிருந்தாங்க.
நீ நினச்சி எடுத்துட்டு வந்து. இது பண்ணு. பொங்கலோ இப்போ சொல்லணுமா? பொங்கலோ பொங்கல். பிரணீத் போய் நில்லுப்பா அம்மா பக்கத்தில்.
சூரியன் எங்கேயோ இருக்காரு, தெரியல. பிரணீத், நீ தொட்டு கும்பிட்டு போ, நான் அம்மா வீடியோ எடுக்கிறேன்.
கூடு எப்படி தொட்டு கும்பிடுறது? லொட்டை கையில் இல்லை, பாப்பா குளிக்கவே இல்லையா?
பைத்தியம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. மேடையெல்லாம் நான் காலையிலே கழுவிட்டு அழகாக வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன் நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து காலைல டிஃபன் வந்து அப்பாலாம் வந்து அம்மாலாம் மாத்திரை போடுறதுனால டிஃபன் சாப்பிட்ணும். அதனால் இட்லி ஊற்றிட்டு கார சட்னி அரைச்சேன். ஆல்ரெடி வந்து கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாவும் வறுத்து எடுத்துகிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு நம்ம நல்லா அரைச்சி தாளிச்சிட்டேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துச்சு. காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி கார சட்னி தான். டிஃபன் முடிச்சுட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பொங்கல் வைக்கிற பானையில் நான் எப்போவுமே இதில் தான் பொங்கல் வைப்பேன். அதில் வந்து நம்ம மேலே வச்ச அந்த இஞ்சி மஞ்சள் எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா நூலில் கோத்துட்டு சுற்றி கட்டிட்டு நம்ம பொங்கல் வைக்கிற பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ இதில் கேஸில் வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து ஆழக்கரிசி தான் பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாலும் இதை நல்லா சேர்த்து காய வச்சுக்கலாம். அதே மாதிரி அரிசியை நல்லா 2லேருந்து 3 வாட்டி நல்லா கழுவிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். நான் எதுக்கு இதை அடிக்கடி கலரி விடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதனால அடி பிடிச்சிட போகுதுன்றதுக்காக கலரி விட்டுட்ருக்கேன். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ வந்து அப்படியே ஸ்லோலியே இருக்கட்டும். நல்லா பொங்கல் வந்து குழஞ்சி வேகிற அளவுக்கு ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். நான் அடி பிடிக்க போகுதுன்ற ரீசனுக்காக வந்து ஒன்ஸ் வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குழைய வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஆழக்கரிசிக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே ஸ்லோவில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பொங்கல் வச்சு முடித்த பிறகு சமையலை வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சூரியன் காய் செய்ய போகிறேன். நம்ம மாடியில் வந்து எல்லா நாட்டுக்காயும் வச்சு சாமி கும்பிட்டோம் பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து அதை சாம்பார் வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா எல்லா காயும் போட்டு காய் வறுவல் மாதிரி பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு ஒரு பாதி பூண்டு வந்து நல்லா தோலோடு வந்து நசுக்கி சேர்த்துக்கலாம். பூண்டு தோலோடு இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துட்டோம் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 9 காய் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் எத்தனை காய் வச்சு சாமி கும்பிட்றீங்களோ அதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து சாமி கும்பிட்றதுக்கு பூசணிக்காய், கருணக்கிழங்கு, பிடிக்கரணை, அதுக்கப்புறம் பச்சை மொச்சை, அவரைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் வந்து வள்ளிக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துப்பாங்க. நம்ம விருப்பமாக 9, 13, 21 இதெல்லாமே வந்து நம்மளோட விருப்பம் தான். நாங்கள் இன்றைக்கி வந்து 9 காய் வந்து வச்சு சாமி கும்பிட்டதுனால அதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு இந்த பொரியல் பண்ணிட்டேன். இப்போ இந்த நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. இதில் போட்டிருக்க காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆவியில் வேகிற காய் தான். அதனால் நான் சும்மா வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம பிடிக்கரணை வந்து போட்டிருக்கிறதுனால வேணால் கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் உனக்கு புளி வந்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புளி ஆட் பண்ணல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் அண்ட் அவரைக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு கூடவே வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை பூண்டு வந்து நான் தோலோடு வந்து நசுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வேகட்டும்.
பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கின பிறகு கத்திரிக்காவும் அவரைக்காவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அளவுக்கு இருக்கும். இப்போ காயை சேர்த்துட்டு நம்ம வந்து குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, சாம்பார் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனில் எண்ணெய் கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் 2 பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து நம்ம நிறைய காய் செய்யறதுனால பட்டாணி சேர்க்கல, வெறும் உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் தான் பண்ணுறேன். இதுக்குமே வந்து ஒரு பூண்டு வந்து தோலோட வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டுன்னு நம்ம மசாலா கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே வந்து இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெய் விடுது பார்த்திங்களா, அதுலேயே வந்து நம்ம நல்லா வந்து மசாலா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்லிம்லேயே அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து நல்லா சூப்பராக இருந்தது. மண் உருளைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டைப்பு. உருளையிலே பார்த்திங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குது. இந்த மண் உருளை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்லோவில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வந்து செவந்து வரட்டும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணால். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் நல்லா கொதிச்சிடுச்சு, காய் எல்லாமே வெந்துடுச்சு. நான் பருப்பு வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அப்படியே நம்ம சாம்பாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே இதில் சேர்த்து விட்டுட்டு நம்ம நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து கொதி விட்டு எடுத்துக்கலாம்.
இது மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சூரியன் காயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காயெல்லாம் வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா இதுவாகிடுச்சு. இதுவுமே வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக செவுக்கணும். அதனால நான் ஒரு 5 நிமிஷம் வந்து ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சுக்கிறேன். சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அம்மா நடு வீட்டில் வச்சு கொஞ்சம் சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு என்னென்ன புடவெல்லாம் வேணுன்றதை பார்த்து நானும் அம்மா வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். இதுதான் நம்மளோட பொங்கல் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக சிம்பிளாக வந்து நம்ம செஞ்சிட்டோம். என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்லா காயும் போட்டு சூரியன் காய் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலும் பண்ணுவாங்க, வெண்பொங்கலும் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மெதுவடை அண்டு சேமியா போட்டு பால் பாயாசம், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம் வந்து வச்சுட்டேன். இவ்வளோ தான் நம்மளோட மெனு. லஞ்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ண போகிறோம். அம்மா வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்த புது ட்ரெஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி வெத்தலை பாக்கு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதமும் வந்து இலையில வச்சு வச்சிட்ருக்காங்க. இது வந்து நம்ம தனியாக சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக இது வந்து தனியாக ஒரு இலையில வந்து செஞ்ச காய்கறி எல்லாத்தையுமே வச்சு வடை பாயாசம் சக்கரை பொங்கல் வச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இலையில வச்சது வந்து சக்கரை பொங்கல், வடை பாயாசம் வந்து அது வந்து நம்ம தாத்தா பாட்டி மாமாங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்காக. இப்போ நம்ம பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றிட்டு மேலே போயிட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கீழே சாமி கும்பிட போகிறோம். இதுக்கு ரெடி பண்ணிவிட்டு நம்ம மேலே போகலாம். வந்த உடனே இலை போட்டு சாமி கும்பிட்ற மாதிரி. மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றடிக்கிறதுனால விளக்கு கற்பூரம்லாம் வந்து டக்குன்னு நம்மளால் இது பண்ண முடியல. மத்தியானம் 1 மணிக்கெலாம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். எப்போவுமே ரொம்ப லேட் ஆகும். மேலேயே ரொம்ப நாளாச்சு போய் பூவெல்லாம் கிள்றதே இல்லை. செடியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வளர்ந்து அப்படியே ஃபுல்லாக கீழேயே எல்லாம் விழுந்திருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எங்க இருக்காரு சூரியன்? எங்க இருக்காரு?
பொங்கலோ பொங்கல்.
எங்க இருக்காரு? அங்க இருக்காரு? எங்க இருக்காரு? சீக்கிரம் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்.
இங்க தான் இருக்காரு.
பொங்கலோ பொங்கல்.
ஓ, கேமரால சூரியனை கேப்சர் பண்ணிட்டேன்.
தேங்காய் காமிச்சிட்டு அந்த உடைக்கணும் உடைக்கணும்.
ஓடிக்குவா, ஓடிக்க வச்சுக்குவா.
ஏய், எங்க போறீங்க?
குடுமி கொடுமுங்க.
நீ இப்படி வரியா கொஞ்சம் ப்ளீஸ்? நீ ஏன் அங்க?
ஏய் இங்க வா. கொஞ்சம் நில்லு எல்லார் கூடயும்.
ஏய், வந்து சாமி கும்பிடு வா.
பாப்பா சாமி
பண்ணு குணம்.
யார் நான் சொன்ன உன்னை?
பண்ணு பண்ணு பண்ணு. தொட்டு கும்பிடுங்க, பண்ணுங்க உனக்கு.
ஸ்டிக்கர் கூட பிக்காத புடவை கட்டணுங்கடா பாரு. பொங்கலோ பொங்கல்.
ஆமாம், மேலே தூக்கம் தான் நின்று.
பொங்கல் சொல்லு வத்திப்பட்டி கொளுத்து தொட்டு கும்பிடு.
ஸ்ரீஜா போ.
கும்பிடு.
என்னம்மா நின்னுச்சு?
அது காத்தடிக்குது. இந்தா காத்தி பட்டி இந்தா.
வாயெல்லாம் குறைப்பா எனக்கு தொட்டு கும்பிடு.
பிரணீத் நீ மட்டும் ஏன்டா போய் தனியாக நிற்கிற?
காட்டு, நான் போய் செடி வீடியோ எடுத்துட்டு வரேன்.
விளக்கு கீழே ஏற்றிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து இப்போ கீழே போய் சாமி கும்பிடணும். சரி மேலே வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஒரு 2-3 சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி எடுத்தோம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சூப்பராக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு நம்ம சாமிக்கு வச்சு படைச்ச புடவை ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து யாராவது தும்புறதுக்குள்ளே போட்டு பார்க்கணுன்னு சொன்னாங்க அம்மா.
லஞ்சை முடிச்சுட்டு அடுத்த வேலை அதுதான். இதெல்லாமே முடிச்சிட்ட பிறகு மதியானம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஈவினிங் எழுந்து நம்ம டிவிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. குட்டீஸ் நம்ம வீட்டில் இருந்ததுனால நம்ம டிவி பார்க்குற இதுவே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து ஸ்ரீஜா சொல்லியிருக்கா, ஈவினிங் வந்து படம்லாம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஆஃப்டர்நூன் ரெஸ்ட் எடுத்து ஈவினிங் எழுந்து நம்ம வடை பாயசம்லாம் சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்கலான்னு ஒரு பிளானில் வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதோ நாளைக்கு வந்து நான் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you, bye.